அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். அதாவது பிப்ரவரி வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் வரமாக கேட்டு வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். என்னென்னவெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தை வரம் ஏங்கி நிறைய பேர் வந்து தவிப்பாங்க. அதற்காக வந்துட்டு வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து திருமணம் தடையாயிட்டே இருக்குது, கூடி வர மாதிரி இருக்குது, ஆனால் நின்று போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு திருமணம் தடை நீங்குவதற்காக வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த பிஸ்னஸில் இல்லை ஆஃபீஸில் இதெல்லாம் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், நல்ல ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யலாம். என்னென்னவெல்லாம் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் இருக்கோ அதெல்லாம் தீரணும்னு சொல்லி நீங்கள் வளர்பிறை பஞ்சமி வழிபாடு தாராளமாக செய்யலாம். அடுத்து நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்கிறவங்க தேய்பிறை பஞ்சமியில் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நீங்கள் வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி ரெண்டையுமே தாராளமாக வந்து வழிபாடு செய்யலாம். இதனால் நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்குமே தவிர எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்படாது. சரி, பிப்ரவரி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு வந்துட்டு பார்த்தரலாம். இது பிப்ரவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:34 அப்படிங்கும்போது வந்து துவங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:28 அப்படிங்கும்போது முடியுது. அதாவது மாசி மாதத்தின் முதல் நாளே நமக்கு வளர்பிறை பஞ்சமி வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். மேலும் வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே அளவு பலன்களை பெறணும்னா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இப்போ மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய்க்கிழமையே வந்துட்டு நீங்கள் இரவு 8:34 போதே துவங்குது இல்லையா, அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு இல்லை 10 மணி வரைக்குமோ கூட வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யலாம். அதை தவிர விட்டவங்க அன்று மாலை கும்பிடுறோம், அதாவது புதன்கிழமை மாலையில் நாங்கள் வந்து வாராகியம்மன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 6:28 அப்படிங்கும்போது வந்து வழிபட்டு முடிச்சிடணும். ஏன்னா திதிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் மாலை 4 மணிலேருந்தே துவங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது 6 மணிக்கு நம்ம தீபம் ஏற்றி வச்சு மந்திரங்கள் சொல்கிறது, அர்ச்சனைகள் செய்வது, பரிகாரம் செய்வது, இது எல்லாமே நம்ம 6:28க்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். சரி, வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் நிறைய பேர் வந்து வாராகி அம்மன் திருவுருவ சிலை வந்து வாங்கி வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு கவனிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது குறிப்பிட்ட முக்கியமான திதிகள் வரும்போது, அதுவும் வாராகி அம்மனுக்கு உகந்த திதிகள் வரும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச பொருட்களால் அபிஷேகம் வந்து செய்யணும். வாராகி அம்மனுக்கு உகந்த திதின்னு பார்க்கும்போது பஞ்சமி, அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி இது எல்லாத்தையுமே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியலனாலும் பஞ்சமி திதி வருது இல்லையா, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இந்த 2 பஞ்சமி திதிகள்லையும் கண்டிப்பாக உங்களாலான பால், சந்தனம், பன்னீர், குங்குமம், மஞ்சள் இது போன்ற பொருட்களால் நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் அந்த அன்னைக்கு பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுவதோ, குத்து விளக்கு ஏற்றுவதோ, இல்லை சின்ன சின்னதாக 5 தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுவதோ நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர் வந்து வளர்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக வந்து ஏற்றலாம். வளர்பிறை பஞ்சமியிலையும் ஏற்றலாம், தேய்பிறை பஞ்சமியிலையும் ஏற்றலாம். இந்த தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணுங்கிறது குறித்து ஏற்கனவே ஒரு விளக்கமாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிடும். அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை வாராகி அன்னைக்கு சூட்டும்போது மிகவும் மனம் மகிழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, அப்புறம் கருந்துளசி வைக்கலாம், நீல நிற சங்குப்பூ வைக்கலாம், சிவப்பு நிற ரோஜா பூ வைக்கலாம். இருந்தாலும் இதில் முதலிடம் பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவுக்கு முக்கியத்துவம் வந்து உண்டு. ஏன்னா செம்பருத்தி பூனா வாராகி அன்னைக்கு மிக மிக பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இது ஏதாவது ஒரு மலர்கள் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். அது சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பனங்கிழங்கு, குச்சிக்கிழங்கு இது போல் கிழங்கு வகைகள் வைக்கலாம். வேர்க்கடலை வைக்கலாம், பானகம் வைக்கலாம், பால் வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். தேங்காய் பூ கிடச்சிச்சின்னா அது வைங்க, அது மிக மிக பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய் பூ கிடைக்காதவங்க நம்ம வீட்லேயே ஒரு புதுசாக ஒரு தேங்காயை உடச்சி அதை நல்லா துருவிட்டு அதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நம்ம வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றளவும் பார்த்திங்கன்னா தஞ்சை வாராகி அம்மன் கோவிலில் இதை தான் வந்து பிரசாதமாக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டும் வராங்க. அதனால் அது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அன்னை வந்து மிக மிக எளிய தெய்வம் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆடம்பரமாக செய்யலினாலும் முழு அன்போட முழு மனதோட நீங்கள் என்ன பூஜை செஞ்சாலும் சரி, என்ன நிவேதனம் வச்சாலும் சரி, மனதார ஏற்றுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருவாங்க. அடுத்து அர்ச்சனை அப்படின்னு பார்க்கும்போது 27 முறையோ 108 முறையோ குங்குமத்தாலையும் மஞ்சளாலையும் தனித்தனியாக வந்து அர்ச்சனை செய்யலாம். மாதுளம்பழ முத்துக்களை இதே போல் தனித்தனி எண்ணிக்கையில் எடுத்து வச்சுட்டு வாராகி அம்மனுடைய திருநாமங்கள் தான் நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துட்டே இருப்போம் இல்லையா, அதில் எது தெரியுதோ அதை நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றின்னு சொல்லுங்கள். அன்னைக்கு பஞ்சமியாக இருக்கிறதுனால ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் இது போல் பண்ணலாம். அர்ச்சனை செய்த அந்த மாதுளை முத்துக்களை நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அந்த மஞ்சள் குங்குமத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு எங்கேயாவது வெளியில் போகும்போது நெத்தியில் இட்டுட்டு போகலாம். தினமும் இட்டுக்கலாம். இதனால் வெளியில் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அது காரியத்தில் வந்து வெற்றியை உண்டாக்கி தரும். இந்த படம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு இந்த அபிஷேக வேலை கிடையாது. இருந்தாலும் வந்து அந்த அன்னைக்கு நீங்கள் படத்தை பன்னீர் கொண்டு தொடச்சி சுத்தம் பண்ணுறதுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லைனாலும் தண்ணீர் வச்சாவது நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அகல் விளக்கு இருக்கும் இல்லையா, அதையே ஒன்று புதுசாக வாங்கிட்டு அதை வந்து வாராகி அம்மனாக நினச்சி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சு வரலாம். நிறைய சகோதரிகளுக்கு பார்த்திங்கன்னா இது போல் அகல் விளக்கு தீபத்தில் வாராகி அன்னை தன்னுடைய முழு உருவத்தையும் காட்டியே வந்து அவங்கள மெய்சிலிருக்க வச்சுருக்காங்க. அந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அன்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ ஒன்று போதாது, நான் பெருசாக போயிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய வந்து மிராக்கிள்ஸ் வந்து நடத்தியிருக்காங்க, அற்புதங்கள் நடத்தியிருக்காங்க. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் அப்பப்போ நிறையா வந்துட்டு ஷேர் பண்ணுவேன். அப்படிப்பட்ட எளிமையான தெய்வம் அவங்க, ஆனால் பவர்ஃபுல்லான தெய்வம். அதுபோல் நீங்கள் ஒரு அகல் விளக்கில் கூட தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்சமி அன்னைக்காவது நீங்கள் நெய் தீபமாக ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்ல பலன்கள் கொடுக்கும். அப்படி 5 விளக்குலையும் நெய் ஊற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க அதில் ஏதாவது ஒன்றில் நெய் ஊற்றுங்க. இல்லைன்னா 5லேயும் வந்துட்டு நல்ல நெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு சொட்டாவது நெய் கலந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாய் புதன் 2 நாளுமே இருக்குது. அதனால் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். செவ்வாய்க்கிழமை இரவு 8:34 அப்படிங்கும்போது துவங்குது. புதன்கிழமை மாலை 6:28 அப்படிங்கும்போது முடியுது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படிங்கிறதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் சிம்பிளாக வந்துட்டு சொல்லிடுறேன். அதாவது திதி துவங்கினதுலேருந்து முடியும் வரைக்கும் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க. மாலை பூஜை செஞ்ச பிறகு அங்கே என்ன நிவேதனமாக வச்சுருக்காங்களோ அதை சாப்பிட்டுட்டு சைவ சமையலை சாப்பிட்டுக்குவாங்க. இந்த விரதம் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்தது தான். எந்த இடத்துலையும் விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டுலாம் அம்மன் வந்து சொன்னது கிடையாது. விரதம் இருக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வந்து அதிகரிக்கும். மேலும் வந்து ஒரு மனோதிடம் அப்படிங்கிறது வந்து உருவாகும். அதுக்காக தான் இது மாதிரியெல்லாம் நம்ம செய்கிறோம். சரி, இந்த அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். வற்றாத பணவரவை வாரி கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலை வந்து நல்லா கிளியாத மாதிரி ஓட்டைகள் இல்லாத மாதிரி நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. எதுக்காக வெற்றிலை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யற காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். அதனால தான் வெற்றிலை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, புதன்கிழமை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, 2 கிழமைக்குமே இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வெற்றிலை நல்லா கழுவிட்டு தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் அமர்ந்து செய்கிறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா அங்கே வந்து செய்யுங்க. இந்த செல்ஃபில் தான் நாங்கள் சாமியை வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு கீழே அமர்ந்து செய்யுங்க. இது எப்போ செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பஞ்சமி பூஜை செய்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்தில் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டு நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீடு முழுவதும் நிறைஞ்சிருக்கும். மேலும் வாராகி அன்னைக்கு உரிய அந்த திதி நேரத்தில் செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் பூஜை செஞ்ச கையோடு இதையும் செஞ்சிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு அந்த வெற்றிலையை வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதில் 5 ரூபாய் நாணயம் ஒன்று வைங்க. இந்த இடத்துல 1 ரூபாய் நாணயமும் வைக்கலாம். நான் பஞ்சமி அப்படிங்கிறதுனாலையும் 5 வைக்க சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா குபேரருக்கு ஒரு பிரியமான காயின் அப்படின்னு பார்த்திங்கனாலும் அந்த 5 ரூபாயை வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செஞ்சாலும் சரி, புதன்கிழமை செஞ்சாலும் சரி, 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை வந்து இதில் வைங்க. 1 ரூபாயை காட்டிலும் 5 ரூபாய் வைக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லுவேன். அதன் பிறகு அதில் சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைங்க. கட்டாயம் வந்து பச்சை கற்பூரம் வைங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லைன்னாலும் இப்போவே முன்கூட்டியே வீடியோ போட்டுட்டேன் இல்லையா, அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. இது எல்லா பக்கமுமே கிடைக்குது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்குது, ஆன்லைன் ஷாப்பிங்லேயே கிடைக்குது. அதனால் இன்னும் நமக்கு டைம் இருக்குது. அதனால் இது வரைக்கும் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஒன்று துண்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது பூஜை அறையில் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு நல்ல ஒரு பண வரவு உண்டு பண்ணி தரும். இப்போ வந்து இது கூட வச்சுட்டிங்க இல்லையா. அடுத்தது நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் வந்து விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு 3 ஏலக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது 3ங்கிறது ஒன்றும் கணக்கு கிடையாது, நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கிராம்பு. இந்த கிராம்பு வந்து மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இதுக்கும் ஒன்றும் பெருசாக எண்ணிக்கைன்னு கிடையாது. 3 2ன்னு நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி. இப்போ நம்ம வெற்றிலைக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம், அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அவ்வளவே தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு பொட்டலம் மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. அதாவது இந்த பொருட்கள் எல்லாம் வெற்றிலையிலேருந்து கீழே விழுகாத மாதிரி பார்த்து நல்லா வந்து கட்டிக்கோங்க. இதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். மஞ்சள் நிறத்தில் நூல் இல்லாதவங்க வெள்ளை நூலையே நீங்கள் மஞ்சளில் கலந்தீங்க அப்படின்னா அது மஞ்சள் நூலாக மாறிடும். கலந்துட்டு இது வந்து நல்லா வந்து முடிச்சு போடுங்க. எத்தனை முடிச்சு போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 முடிச்சு வந்து போடுங்க.
பணவசியம் உண்டாகணும், பணவசியம் உண்டாகணும்னு சொல்லிக்கிட்டே, அதாவது 5 முறை சொல்லிக்கிட்டே வந்துட்டு 5 முடிச்சு போடுங்க. அடுத்து இதை அப்படியே வந்து வாராகி அம்மன் பாதத்தில் வந்துட்டு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. பண தேவை பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையை மனதார வழிபாடு செஞ்ச பிறகு இந்த வெற்றிலை முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ பீரோலையோ வச்சுக்கலாம். இந்த 3 இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். நிச்சயமாக வந்து பணவசியம் உண்டாகும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் இப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னுட்டு. பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை காஞ்சு போனாலும் எதிர்மறை சக்தியை வந்து உள்ளே இழுக்காது. அதனால நீங்கள் தாராளமாக வந்து வச்சுருக்கலாம். மேலும் இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரக்கூடிய ஒரு பொருள், அதாவது பண ஈர்ப்பை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றில் கரைஞ்சி போயிடும். மீதி இருக்கக்கூடிய இந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நாளைக்கு இருக்கும். வாசம் போகிற வரைக்குமே நம்ம அதை பயன்படுத்தலாம். உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே போல் நீங்கள் ஒரு புதன்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த வெற்றிலை காஞ்ச பிறகு சாம்பிராணி போடுற பழக்கம் இருந்துச்சுன்னா அதில் கூட அதை பவுடர் மாதிரி நீங்கள் பண்ணி போட்டு வீடு முழுவதும் காட்டலாம். இதுவும் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். மாதவிடாய் சமயத்தில் கட்டாயம் வந்து பஞ்சமி பூஜை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருக்காங்க பூஜை செய்வாங்கன்னா அவங்க செய்யட்டும், நீங்கள் பூஜை அறை பக்கம் போக வேண்டாம். மற்றபடி 5 நாள் ஆச்சு அப்படின்னா வேணால் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதன் பிறகு வாராகி அம்மன் பூஜையை வந்து செய்யலாம். ஏன்னா அவங்க கொஞ்சம் உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் உடல் சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமாகவும் கருதப்படுது. சரி, தொடர்ந்து வாராகி அம்மன் வழிபாடு வளர்பிறை பஞ்சமியில் எந்தெந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், பணவரவு அதிகரிக்குங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.